ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நான் போய் ஓட்டு போட்டு வந்தாச்சுங்க. செம்ம ரஸ்ஸாக தான் இருந்தது. இது என்னோடய செகண்ட் ஓட்டுங்க. என்ன செய்ய போகிறேன்னா, அந்த பாவக்காய் வச்சு பாவக்காய் சிப்ஸு தாங்க செய்ய போகிறேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நாட்டு பாவக்காய் 2 எடுத்துருக்கேங்க. நல்லா கழுவி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு கட்டர் எடுத்து வச்சு ரெண்டு பக்கம் இருக்கிற எட்ஜஸ் பார்த்திங்கன்னா கட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் ரவுண்ட் ரவுண்டாக லேஸ் லேஸாக இந்த மாதிரி கட்டரை வச்சு கட் பண்ணிக்கலாங்க. பாவக்காயில் நிறைய ஹெல்த்து டிப்ஸ், நிறைய பெனிஃபிட் இருக்குது. இப்போ இருக்க குழந்தைங்க பார்த்திங்கன்னா பொரியல் பண்ணாலும் சாப்பிட்றது கிடையாது, குழம்பு வச்சாலும் சாப்பிட்றது கிடையாது. பாவக்காயின்னு பேர் கேட்டாவே ஓடிடுறாங்க. அதனால இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. பாவக்காய் சிப்ஸ் செம்மையாக இருக்கும். இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக 2 பாவக்காயும் கட் பண்ணியாச்சு. அதில் இருக்கிற உள்ளே இருக்கிற சீட்ஸ் எடுத்துடலாங்க. கவுண்டர் டாப்பில் நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அது மேலே எல்லாத்தையுமே இந்த கட் பண்ண பாவக்காய் எல்லாத்தையுமே போட்டுடலாம். எல்லாத்தையுமே கட் பண்ணி போட்டு ஒரு 20 மினிட்ஸ் வச்சுருங்க. அப்போ தான் கொஞ்சம் கசப்பு இறங்கும். 20 மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கோங்க. கட் பண்ண பாவக்காய் எல்லாத்தையுமே இந்த பவுலில் எல்லாத்தையுமே ஆட் பண்ணிடலாம். நான் எல்லா பவுலையும் பாவக்காய் ஆட் பண்ணதுக்கப்புறம் இதுக்கு தேவையான சால்ட்டு ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லெமன் சாறு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பொட்டுக்கடலை மாவு, வீட்டில் அரைச்ச பொட்டுக்கடலை மாவுங்க 4 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா கிரிப்ஸியாகவும் நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். அதனால தான் நான் பொட்டுக்கடலை மாவு போடுறேன். நிறைய ஹெல்த் டிப்ஸ், நிறைய பெனிஃபிட் இருக்குது. அதனால் 4 டீஸ்பூன் பொட்டுக்கடலை மாவு ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டில் அரைச்ச அரிசி மாவு 1 ஸ்பூன். அது அரிசி மாவு இல்லைனாலும் நீங்கள் கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் காஷ்மீர் மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன். நீங்கள் நல்லா காரம் சாப்பிடுவீங்கன்னா 1.5 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது எல்லாத்தையுமே நல்லா ஃபஸ்ட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லா கலங்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அப்போ தான் அந்த சால்ட்டு, மிளகாய்த்தூள், அந்த கடலை பவுடர், அரிசி பவுடர் எல்லாமே இந்த பாவக்காயில் மிக்ஸ் ஆகும். அதனால் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நிறைய தண்ணி ஊற்றிடாதீங்க, கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றினீங்கன்னா போதும். நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. பாருங்கள், எல்லாமே நல்லா பாவக்காய் மேலே அப்ளை ஆகிடுச்சு. மூடி போட்டு ஒரு 1/2 அன் ஹவர் வச்சிடலாம். 1/2 அன் ஹவருக்கு அப்புறம் இப்படி எடுத்திங்கன்னா நல்லா மசாலா ஊறிடுச்சு பாருங்கள். அடுப்பு பற்ற வச்சு ஒரு வானில் வச்சு தேவையான எண்ணெயை ஊற்றிடலாங்க. அது நல்லா காஞ்சதுக்கப்புறம் இந்த ஊறின பாவக்காயை பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பேட்சாக போட்டு எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்தோம்னா சூப்பரான பாவக்காய் சிப்ஸ் செம்மையாக ரெடி ஆயிருங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு பண்ணுங்கள், ஹை ஃப்ளேமில் வச்சு பண்ணாதீங்க. பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். நல்லா வேகணும். பாருங்கள், நல்லா கொதியோடு இருக்குது பாருங்கள். அப்போ தான் நல்லா வெந்துட்டுருக்குன்னு அர்த்தம். ஸோ நல்லா வேகட்டும். இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் கொஞ்சம் கலரி விட்டுருங்க. நல்லா வேகட்டும். ஒரு 5 மினிட்ஸ் ஆகும். நல்லா வேகட்டுங்க. இப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக கிரிப்ஸியாக இருக்கும். இப்போ இருக்கிற குழந்தைங்க சாக்லேட், பிஸ்கெட் இந்த மாதிரி தான் சாப்பிட்றாங்க. பாவக்காயே சாப்பிட்றதில்ல. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இங்கே பாருங்கள், நல்லா கொதியெல்லாம் இறங்கிடுச்சு. பாவக்காய் பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. இதை நல்லா எண்ணெய் வடித்து எடுத்துடலாம். இதுக்கு ஆயில் நிறைய பிடிக்காதுங்க. ஒரு பிளேட்டில் எடுத்து போட்டுடலாம். சுட சுட நல்லா கிரிப்ஸியாக நல்லா கலர்ஃபுல்லாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். எங்கள் வீட்டில் எல்லாத்துக்குமே இது ஃபேவரெட் தான். இப்படி செஞ்சால் நல்லா சாப்பிட்டுக்குவாங்க. நல்லா முறுமுறுன்னு இருக்கும். தயிர் சாப்பாட்டுக்கு, ரச சாப்பாட்டுக்கு, வெரைட்டி ரைஸ்க்கு, காஃபி டீ குடிக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே இது சூட் ஆகுங்க. செம்மையாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ்.